ஏ போயிட்டேன், வா வா போயிட்டேன், வரமாட்டேன். ம்
போகவே மாட்டேன். என் உயிரே போனாலும் ஆவியா உங்களை சுத்திக்கிட்டே வருவேன். போகவே மாட்டேன், உங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, அவன் நம்ம வீட்டில் உள்ள என்ன வந்துட்டான் வந்துட்டானா?
வேலைக்காரன் நாயா?
இல்லண்ணே வல்லண்ணே வல்லண்ணே, நீ நீ கட்டி புண்ணே
உன் கைக்கும் உன் பாய்க்கும் நான் எப்பயுமே அடிமை. அவன் கிடைக்கான் கேவல பையன்.
ஏன் கையை வாய் படுந்து வேலை செஞ்சுட்டா?
ப்ரோ.
கை வலிக்குது, கை வலிக்குது மாமா, நீ உலக்கைய புடிச்சு குத்தும்பா.
தலைவா.
ஆமாம், ஒலிம்பிக்கில் ஜெயிச்சிருச்சு இந்தியா, கைதட்டிக்கிறாங்க அவங்ககிட்ட. இருங்கடா.
இருடா, நீங்க சொல்லுங்க.
இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு செஞ்சாவை கூவுற ஜாவை பிடிச்சிட்டு வாங்க, ரத்த காவை கொடுத்துட்டு ஆரம்பிப்போம். நல்லா இருந்தவன் ஏன்டா சிரிக்கிறிய?
இல்ல எனக்கு வெக்க வந்தா
தம்பி நகர கருவாடு இங்கே வாப்பா, மயிர் மயனே நீ இங்கே வா. உன்னைய நான் தொடும்போது அதில் இரு
போ கிட்டத்துல போ, போ நெருங்கி போ, போ அந்த பக்கம் அப்படியே. ஆ லைட்டா லைட்டா
பத்தியன் கல் இறக்கிறதுக்கு மண்ணு சேர்க்கிறேன் செங்க காலவாசல்ல. நான் உன்னைய தொடும்போது என்னை அறியாமே என்ன பண்ணுது
நெறிஞ்சு முள்ளா குத்துதான்.
அது? அது சொல்லணும், நீங்க சொல்றீங்க ப்ரோ. ப்ரோ என்னுடைய லைஃப்பில் நீங்கள் தலையிடாதீங்க, அண்ணனா இருந்தாலும்.
நான் எப்பயும் தலைய விட மாட்டேன்.
அது தலையை பார்வையா குருட்டு கொக்கு மாதிரியே. நான் ஒரு மணிக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து
வந்து அவங்க அப்பத்தாவுக்கு சேலை துவச்சு போட்டியா?
அண்ணே உனக்கு தெரியாதானே,
எனக்கு தெரியாது.
நீங்கள் இல்லைன்னா நான் எந்த பிளாட்பாரத்தில் நிற்க முடியாது.
ஆமா ஆமா, பிளாட்பார கல்லு உகதேன்.
காலு எரியுது.
உன் முதுகுக்கு நான் வேக்குருவா இருப்பேன்,
அதுக்கு நான் சந்தனமா இருப்பேன், தேய்த்து காலி பண்ணிடுவேன். சந்தனத்தை தேய்ச்சா வேக்கு ஒரு காலி
மாத்திரை இல்லைண்ணே, இதுதான் மாத்திரை மாதிரி சாப்பிடுறது.
நான் உனக்கு சிறங்கா இருப்பேன்,
சொரிஞ்சு புண்ணாக்குவேன். வரட்டு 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 சொரிஞ்சு புண்ணாக்கி ரத்தமா ஒழுக விட்டுருவேன்.
அதோட புண்ணாயிரும்.
எனக்கு ஒரு மனசு ஆறுதல்.
நான் உனக்கு கொசுவத்தியா இருப்பேன்,
நான் தீயா தீக்குச்சியா இருப்பேன். பொருதி விட்டாதான் புகையும்.
என்னமோ சொல்றாங்க, எனக்கு புரியல.
நான் உன் உள்பாவடையா இருப்பேன்.
அதுக்கு நாடாவா நான் இருப்பேன். நாடா இல்லைன்னா கட்ட முடியாது, அவுந்து விழுந்துரும். ஐயோ
ஐயோ
ஐயோ அவுந்து
ஐயோ
நினைச்சு கூட பார்க்க முடியலையே.
அண்ணே, அப்படி எதை நினைச்ச?
ஐயோ பாவாடை அவுந்து விழுந்து ஐயோ.
பெரிய கற்பனை பண்றாரு, பெரிய ஹாலிவுட் டேரக்டரு. மூடிட்டு போ. ஏய் நீ எங்கிட்ட அங்கே போய் முட்டை பப்ஸ் வாங்கி தராம படுத்தவன் போல மாதிரி வாடி.
ஐயோ பாவடா,
அடே இந்த வண்டூர்ட்டே ஈ தாக முடியலடா. ஏய் போயிட்டேன், வா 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 போயிட்டேன், வரமாட்டேன். ம்
போகவே மாட்டேன். என் உயிரே போனாலும் ஆவியா உங்களை சுத்திக்கிட்டே வருவேன். போகவே மாட்டேன், உங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
அண்ணே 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 இப்படித்தானே ஒரு பிள்ளைய முத முத லவ்வை சொல்லி எல்லாரும் கரெக்ட் பண்ணுவாங்கண்ணே.
இந்த லவ் சொல்றதுக்கு வேற வார்த்தையே இல்லையாடா.
இப்படித்தான்டா சொல்லுவாங்க.
முதுகுல வேக்குரா இருப்பேன், நான் திறங்கா இருப்பேன்டா சொல்லுவாங்க.
சரி இப்போ வேற மாதிரி சொல்கிறேன்.
ஒவ்வொருத்தையும் அப்படிதான் பேசுறியா. நீ எச்சிய துப்ப விட மாட்டேன், கையில வாங்கி நக்க வேண்டுவேன்.
சீ, கருமம்.
உனக்கு நான் அடக்கோழியாக இருப்பேன்.
அட கொடியா இருந்தா நான் முட்டையா போடுவேன்.
நான் அந்த முட்டையை பூரா பொறுக்கி விடாத கூமுட்டையாக இருப்பேன்.
கூ முட்டையா இருந்தாலும் நான் அவுத்து திம்பேன்.
இதில் வாலி மொழியாத மாதிரி நீ போ, நீ வா, நீ வாடா.
நீ போ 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 பக்கத்துல.
அட எத்தனை தடவை போறது?
ஆ லெஃப்ட் ஆ ஆ ரைட் லெஃப்ட் ஆ ஆ லெஃப்ட்.
ஏண்டா நானே பாலமாக தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன், கிரேன் மாதிரி லெஃப்ட்
நீங்க செய்யுங்க ராதா.
அவன் என்னைக்கு செஞ்சான்? அவனும் செய்ய மாட்டான், என்னையும் செய்ய விட மாட்டான். கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் சும்மாவே பூரா ஒழுக விட்டு போக வேண்டியதே.
முகம் வாங்கி போக வேண்டியதானா?
அப்பா வேர்த்து ஒழுகுது.
புரியாததில்ல உனக்கு.
ம் உனக்கு நான் பூச்சி பல்லா இருப்பேன்.
பூச்சி பல்லா இருந்தா நான் புடுங்கிருவேன்,
இப்போ மாட்டிக்கிறேன்.
எப்பயும் மாட்ட மாட்டேன்.
உனக்கு நான் கம்பெனி டவுசராக இருப்பேன்.
நான் அதுல பட்டனா இருப்பேன்.
நீ திங்கிற வாத்து முட்டையா நான் இருப்பேன்.
நீ முட்டைய தின்னா நான் வெறும் குசுவா.
குசுவா.
அண்ணே என்னண்ணே ஆச்சு? அண்ணே என்ன இப்படி சிரிக்கிற?
ஐயோ, இந்த முட்டை குசுவை மட்டும் நினைச்சா வாங்க முடியாதா?
என்னண்ணே
இந்த கூட்டமே காலியாகும் பாத்துக்க. முட்டை
என்னண்ணே அதனால இந்த ச- ச- சம்பவம் நடந்திருக்கானே?
ஏய், எங்க வீ எங்க ஊர்ல இருந்து
என்னண்ணே சொல்ற?
ஐயோ பாந்தி எடுத்துடாத வீசுதப்ப. நான் போடவே இல்லையே முட்டை குசு. முட்டை குசுவா இருப்பேன்னு அப்ப போட்டிருந்தா எப்படி இருக்கும் பாத்துக்கிறாங்க.
அண்ணே டாட்டாஜியில் எல்லாரும் கல்யாணத்துக்கு போனீங்க.
கல்யாணத்துக்கு போனோமா?
டாட்டாஜியில் நாற்பத்தி மூணு பேர் இருந்தாங்க.
போனோம்.
நீ என்ன பண்ண?
நான் எங்க வீட்டுல எங்க ஆத்தா நான் விட்டா ரெண்டு முட்டையை அவிச்சு கொடுத்து விட்டான்.
அப்புறம்
நான் இருக்கிற ரெண்டு நாளா வெளியே வர போகல. கலக்க அந்த முட்டை முட்டை குசுவை போட்டோன்னு வண்டி ஆப்ஷன்
சி ஆத்தி
கூட்டமே இப்ப தெரிச்சு போக போகுது பாருப்ப.
டிரைவர்லாம் மிரண்டு போய்
ஐயோ,
ரவிவர்மாவா?
சேரிங்க பிடிக்காம ஓடையில விழுந்து அந்த கூட்டம் பூரா தெரிச்சு தடங்கி அன்னைக்கு ரெண்டு வாச்சு.
என்ன சொல்ற?
அந்த மாதிரி இந்த முட்டை குசுவை போட்டேன்.
ஐயோ கூட்டம்.
இங்க வா.
போ போ போ.
ஃபஸ்ட் நைட்டுக்கு வரும்போது நீ பூரி போட்டு கொண்டு வா, நம்ம ரெண்டும் உடச்சு உடச்சு சாப்பிடுவோம்.
ஆமா, பூரி நொறுக்கு நொறுக்குன்னு இருக்கும். பூரிக்கு கிழங்கா வச்சு நான் கொண்டு வரட்டா? பூரிக்கு கிழங்கு தொட்டுக்கோங்க.
என்ன ஹோட்டலு பிஎம் சார்? நமக்கு ரெண்டு பேர்த்துக்கு இரும்பு கட்டில் செய்ய சொல்லியிருக்கேன்.
இரும்பு கட்டல் வேணாம், டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கும்.
நீ பெட்டிக்காரனை வீட்டுக்கு கிளப்ப போற.
இரும்பு கட்டில் வேணாம், அப்புறம் என்ன செய்ய?
செம்மண் ஒரு லோடு அடிச்சுக்கிருவான்.
மண்ணுல போய் சங்கட்டமா இருக்காது.
அவரை அடிச்சிட்டீங்க பளிச்சுன்னு.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே ஏழு உள்ள பத்துருவோம்டா.
ஏழு பிள்ளையா?
இன்னும் கடலுக்குள்ளேயே போகல, அதுக்குள்ள மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறேன். என்ன வயக்காடா இருந்தா உழுவணும், உழுவங்குள்ள கரத கட்ட போடா. அதுக்குள்ள யாரும் உள்ள வரக்கூடாது, யாரும் இல்லை. அது ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழுக்குள்ள ஏழு இல்லை. போடா.
ஓ வாய் சிறுநாய் பீதுன்றது மாதிரி இருக்கு.
கோவப்படாதீங்க மருதமணி.
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்று நினைச்சு
என்னையவா?
செடுக்கிட்டம் பாடுதையா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே டிக்கடைய காணவில்லை. செவ்வரளி தோட்டத்தில்
ஒன்ன நினைச்சே
ஏண்டா சுவிட்சு போடுறது நானும் மோட்டரில் தண்ணி குடிச்சிட்டு போகிறதா?
ஏன் பாடல் நிறுத்தி விட்டாய் தம்பி? ஏன்
என்னடா சொன்ன?
பாடல் ஏன் நிறுத்தி விட்டாய்?
நான் நிறுத்துறேன் பொறுத்துறேன். நீ நான் டேய் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ அங்கே என்னடா பண்ற?
நாய் என்ன உனக்கு?
நீ என்ன பண்ண?
நான் ஒன்றும் பண்ண, நான் வீட்டுக்குள்ள போனேன்.
அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சி உன் பெட்டக்ஸ்லாம்
இன்னொரு தடை செய்யுங்க.
இவ திருந்த மாட்டான். கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை.
அண்ணன்
என்னமே என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தோம் எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு
உன்னை நினைச்சு ஆ திக்கட்டம் பாடுதம்மா இந்த மனசு.
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா வெக்கம் அது உங்களுக்கு இல்லை, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்லை. ஆசைய சொல்ல நினைச்சேன் சொல்லாமத்தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன்.
ஆ செந்துக்கிட்டோம் பாடதையா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்போம் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்திலே தில்லு மேரஹோ தேடிக்கிட்டோம் பாடதையா திசு மேரஹோ.
ஆ ஓஹோ.
என்ன கொலை ஓட்டி பிடிச்சா
முடிந்ததா?
என்னது
பாட்டு முடிந்ததா?
முடிஞ்சு மேடம்.
சொல்லுங்க.
இதுக்கு மேலேயும் இந்த கேக்கை நான் சாப்பிட விரும்பலை.
என்ன தம்பி?
ஏய் மரியாதை கையை போடுறான், அரைஞ்சு விடும்டா. ஏன்டா ஏய்
ஐயோ
தம்பி எனக்கு முழு
ஐயோ நாதா
முழு கேட்கறான்.
எனக்கு முழுசா கேட்க வேணாம், எனக்கு தின்றுட்டு தின்றுட்டு
சுவாமி.
விஜி விஜி, உன்னை உசுரான்னு நினச்சி தானே வேக்குரெல்லாம் இருப்பேன்னு சொன்னடி பாதகத்தி மய மகளே.
ஐயோ
ஆனால் வேக்குரா இருப்பேன்னு சொல்லிட்டு கடைசியில் வேணா கட்டியோட சேர்ந்துட்டே.
நீ உசுரா நினைக்க உடனே நான் மசுரா நினைச்சேன்.
மருதமணி, நீங்க செய்யறீங்களா இல்ல ராதா செய்ய விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா?
அவ்வளோதான், வரமாட்டேன். வேமாச்சி வேமாச்சி, இந்த மைக்கு வா.
என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
வேமா சொல்லு, வேமா சொல்லு, வந்துடுவேன். ஹலோ.
இந்த மாதிரி பக்கமேல வந்தா மனசு இன்பம், இந்த மாதிரி மக்கள் வந்தா மனசு இன்பம், இந்த மாதிரி மைக் செட் அமைஞ்சா மனசு இன்பம்.
ஆ
ராதாகிருஷ்ணன் மருதமணி மேடைக்கு வந்தாலே இன்பம் தான். இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, உன் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா, சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கே சாகச நாடகம் எங்கே, பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடும் மேனிகள் துள்ள, புன்னகையோர் தரும் கண் தரும் ஜாடை பேசும் மந்திரம் என்ன இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, கைவிரல் மோதிரம் காண காலையில் பூமுகம் தீட, மங்கள வாத்தியம் பொங்கிடும் ஓசை மேகம் வாழ்த்திசை பாடும், பாமலை தேடிடும் ராகங்கள் ஆடிடும் நாளும் என் மனம் தேடும் இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, உன் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே.